ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். பிரதமம் சைலபுத்ரி ச திவிதியம் பிரம்மச்சாரிணிம் திருதியம் சந்திரகண்டா ச கூஸ்மாண்டா சதுர்த்தமம் பஞ்சமம் ஸ்கந்தமாத்ரீணி சஷ்டமம் காத்யாயனீம் சப்தமம் காலராத்ரி ச அஷ்டமம் கௌரிணிம் நவமம் சித்திதாத்ரி ச நவதுர்கா பிரதீடதம். இன்றைய தினம் நாம் காண இருப்பது நவதுர்கைகளில் ஒன்பதாவதாக வரும் சித்திதாத்ரி தேவியின் தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரி விழாவின் இறுதி நாளாம் மகாநவமி அன்று சித்திதாத்ரியை ஆராதனை செய்வர். சித்தி என்றால் சக்தி என்றும் தாத்ரி என்றால் தருபவள் என்றும் பொருள். சித்திதாத்ரி என்றால் பக்தர்களுக்கு அனைத்து சித்திகளையும் தருபவள் என்று பொருள். மார்க்கண்டேய புராணத்தின்படி 8 விதமான சித்திகள், அதாவது அனிமா, மகிமா, கரிமா, லஹிமா, பிராப்தி, பிரகாமியம், வாச்சித்வம், ஈசத்துவம் என 8 விதமான சித்திகளையும் பக்தருக்கு தருபவள் இவள். சித்திதாத்ரி தாமரை மலரில் அமர்ந்து இருப்பவள். 4 கரம் கொண்டு இருப்பவள். இவள் இடது கரத்தில் கதை சக்கரம் கொண்டும் வலக்கரத்தில் தாமரை சங்கு ஏந்தியவள். சித்திதாத்ரியின் வாகனம் சிங்கம். தேவி புராணம் சிவன் இவளை வழிபாடு செய்து அனைத்து சித்திகளையும் பெற்று அர்த்தநாரீஸ்வரர் ஆனார் என கூறுகிறது. இவளின் அருள் யோகிகளுக்கு அனைத்து சித்திகளையும் தரும். நவராத்திரியின் 8 நாட்களில் மற்ற அனைத்து சித்திகளையும் அடைந்த அவர்கள் இவள் அருளால் பேரானந்தம் எனும் பேற்றை எய்துவர். நவராத்திரியின் மற்ற 8 நாட்களில் துர்க்கைகளை முறைப்படி பூஜை செய்யும் பக்தன் இறுதி நாளில் சித்திதாத்ரி பூஜை செய்வான். இவளை வழிபட்டால் மனதில் உள்ள ஐயம் நீங்கும். எல்லாமும் ஒரு மகாசக்தியில் இருந்து தோன்றியதே என்ற தத்துவத்தை உணர வைப்பவள் இவள். இவளை வழிபடுவோர் பேரானந்தத்தை அடைவர். அவர்களுக்கு தேவை என்ற ஒன்று இருக்காது. அவன் அம்பிகையின் கருணை மழையில் நனைவான். அவனுக்கு வேறு எதுவும் தேவைப்படாது. சித்திதாத்ரி தேவியை எந்நேரமும் மனிதர், தேவர், முனிவர், யட்சர், கிங்கரர் வழிபடுவர். இவள் அருள் மோட்சத்தின் பாதையை நமக்கு காட்டும். சித்திதாத்ரி தேவியின் தியான மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். சித்திதாத்ரி தேவி மந்திரம்.
சித்தகந்தர்வ்யக்யாதிர் சூர்ஆர் மரைரபி சேவயாமணா சதா போயாத் சித்திதா சித்திதாயினி. சித்தகந்தர்வ்யக்யாதிர் சூர்ஆர் மரைரபி சேவயாமணா சதா போயாத் சித்திதா சித்திதாயினி. சித்தகந்தர்வ்யக்யாதிர் குர்ஆர் மரைரபி சேவயாமணா சதா போயாத் சித்திதா சித்திதாயினி. இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சித்தர், கந்தர்வர், தேவர், முனிவர், மனிதர், யட்சர் என அனைவராலும் வணங்கப்படுபவளும் என்றும் வெற்றி ஒன்றையே பெறும் தேவி சித்திதாத்ரி என்னுடைய அனைத்து செயல்களிலும் ஜெயத்தை தர வேண்டும் என்பதாக பொருள். நவராத்திரியின் 9ஆம் நாளில் சித்திதாத்ரி தேவியின் தியான மந்திரத்தை பாராயணம் செய்து துர்க்கை அம்மனின் அருளை பெறுவோமாக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.